தமிழக வெற்றி கழகத்தின் என்னுடைய முதல் உரை தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் கர்மவீரர் காமராஜர் சமூக சீர்திருத்தவாதி அஞ்சலையம்மாள் அவர்கள் வீரமங்கை வேலுநாச்சர் அவர்கள் அவர்களுடைய கொள்கைகளுக்கும் தியாகங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் பிறப்பால் ஒரு தலைவர் உருவாக கூடாது மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உண்மையை கூறியதற்காக பல்வேறு சூழ்ச்சிகள் என்னை சூழ்ந்த பொழுது ஒரு அழைப்பு வந்தது திரு தலைவர் தலைவர் அவர்களிடமிருந்து உங்களுடைய இடம் உங்களுடைய கொள்கை தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து துவங்குங்கள் என்று நான் ஏன் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்தேன் என்கின்ற பதிவை நான் இங்கு பதிவு செய்ய வேண்டும் சிறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களிடமும் தந்தை பெரியார் அவர்களிடம் இணைக்கப்பட்ட நான் அந்த கொள்கை வழியில் பல்வேறு அரசியல் கட்சிகளில் பணி சேர்ந்த அனுபவம் இருக்கிறது ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி தந்தை பெரியார் அவர்களை சமூக சீர்தத்தை பேசக்கூடிய இந்த அரசியல் எழுபது வருட அரசியல் எப்பொழுதும் புரட்சியாளர் அம்பேத்கரை மேடையில் ஏற்றியது கிடையாது இரு பெரும் தலைவர்கள் அது ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தின் எந்த ஆளுமையை தமிழகத்தில் தன்னுடைய தியாகத்தை செய்தவர்களை ஐபெரும் தலைவர்களாக கொள்கை தலைவர்களாக நியமித்து தன்னுடைய சினிமா என்கின்ற உச்சபட்ச ஒரு பொருள் ஈட்டக்கூடிய ஒரு பொறுப்பையும் துறந்து இந்த கொள்கை வழியில் நடக்க வேண்டும் ஒரு புதிய அரசியலை உருவாக்க வேண்டும் அவரோடு சேர்ந்து உரையாடிய பொழுது எந்த அளவிற்கு கொள்கை ரீதியில் தன்னை உள்வாங்கியிருக்கிறார் என்கின்ற ஒரு புரிதலோடு என்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டேன் தலைவர் கூறியதை போல பெரியாரிசம் பேசுவார்கள் சமூக சீர்திருத்தம் பேசுவார்கள் ஆனால் ஜாதி அரசியலை பேசி தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று ஊழலை முதற்கொ முதற்கண்ணாக ஆட்சியில் முக்கிய ஒரு கொள்கையாக உருவாக்கி போலி கபட போலி கபடவாதிகள் பெரியாரையும் சமூக சீர்தத்தையும் முன்னிலைப்படுத்தியே இன்றைய அரசியல் ஒரு போலி கபடதாரிகளின் கைகளில் ஒரு ஊழல்வாதிகளின் கைகளில் இருந்து கொண்டிருக்கிறது அதை துடைத்தறிய வேண்டும் உண்மையான அவர் கூறியதை போல மக்களிடம் உண்மையான உணர்வு அற்ற தலைவர்கள்தான் நான் பார்த்த பல்வேறு அனுபவங்கள் அந்த உணர்வு தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கிறது ஒரே கட்சி பெரியாரையும் அம்பேத்கரையும் இணைத்து சமூக சீர்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இயக்கமாக பரிணமித்துக் கொண்டிருக்கிறது சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துகளில் திராவிட இயக்க சித்தாந்தங்களும் கட்சியின் மூலம் உருவாக்கப்பட்டு எல்லோரும் சமம் என்ற கருத்தியலை நீதி கட்சியின் மூலம் உருவாக்கப்பட்டு கட்சியின் ஆட்சியின் மூலம் உருவாக்கப்பட்டு தந்தை பெரியார் மூலம் அந்த கொள்கைகளை திராவிட கழகம் மூலம் சேர்த்து அண்ணாவர்கள் உருவாக்கிய எல்லோரும் சம்மகின்ற அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்போதில் உருவாக்கப்பட்டு இன்றோடு கடந்த நூறு வருடங்கள் ஆகிவிட்டது ஆனால் பெரியார் அவர்கள் கண்ட கனவு அண்ணாவர்கள் கண்ட கனவு புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கண்ட கனவு எதுவும் நிறைவேற்றப்படவில்லை எதுவும் நிறைவேற்றப்படவில்லை வெற்றி பெற்று ஒவ்வொரு துறையிலும் ஊழல் செய்து முப்பது வருடங்களுக்கு முன்பு எந்த பொருளாதாரம் வலிமை இல்லாதவர்கள் இன்று மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்திக்கொண்டு சினிமா துறையில் பல்வேறு தொழில்களை நடத்தி கொண்டு இருக்கின்ற ஒரு அரசாங்கமாக அரசை நோக்கிய ஒரு ஒரு அரசியல் இன்று இருந்து கொண்டிருக்கிறது அதற்கு ஒரே மாற்று தமிழக வெற்றி கழகம் அதற்கு ஒரே சிந்தனை உள்ள தலைவர் நம்மளுடைய தலைவர் விஜய் அவர்கள் எல்லோரும் பொதுவா கொள்கை ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் தொலைக்காட்சி வாதங்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள் நடிகர் அவருக்கு கொள்கை தெரியுமா அப்படிங்கிற விமர்சனம் இன்றைக்கு வரைக்கும் வைத்துக் கொண்டிருப்பார்கள் எழுபத்தைந்து வருடங்களாக கொள்கை பேசிய தலைவர்கள் இதுவரையும் என்ன மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பிரச்சாரம் திமுக பொழுது தமிழகத்தை கடனில் செலுத்திய மாநிலம் அதிமுக ஐந்து லட்சம் கோடியை விட்டு சென்றது பதினஞ்சு வருஷமா அஞ்சு லட்சம் கோடி தமிழக அரசு வாங்கியது இன்றைக்கு வந்த நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி இன்றைக்கு ஒன்பது லட்சம் கோடியாக கடன் இருக்கிறது பாலிசி ஃபெயிலியர்ஸ் கொள்கைகளை பேசி மேடைகளில் பேசி மக்களிடம் கவர்ச்சியை ஏற்படுத்தி அந்த கவர்ச்சி மூலம் ஆட்சியை ஏற்படுத்தி அந்த ஆட்சியின் மூலம் ஊழலை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது மேம்பட்ட நாடுகளில் ஊழல் எப்படி இருக்குன்னா வளர்ச்சி ஊழல் பொருளாதாரத்தை உருவாக்குவாங்க அதுல ஊழல் இருக்கும் இங்க கடனை உருவாக்கி அதுல ஊழல் பண்றாங்க இதுதான் பிரச்சனை ஊழல் பண்றீங்க ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கி ஊழல் பண்ணா கூட வந்து ஒரு பெரிய புரட்சியை வந்து மேலை நாடுகளை பார்க்கலாம் இங்க கடனை உருவாக்கி ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய தலையில எல்லாம் ஒன்பது லட்சம் கோடி இருக்கு இன்னைக்கு நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி கேட்டா பொருளாதாரம் வளர்ந்துருச்சு பத்து லட்சம் கோடியை கொண்டு வந்துட்டோம் எல்லாமே மீடியா செட்டிங் பக்கா செட்டிங் செட்டிங் பண்ற தவிர எதுவுமே தெரியாது நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் என் தலைவரை பார்த்து நடிகர் இருக்கிறீங்க அவர் எப்பவுமே சொன்னார் இப்ப கூட பதிவில் என்னுடைய ஒரே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு உடனே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்காக டிக்ளேர் பண்ணிட்டார் பண்ணிட்டார் டிக்ளேர் பண்ணிட்டார் ஆனா என் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க அதுவும் கொஞ்சம் அவர் போடுற பேண்ட் சர்ட்டையை மாத்தி நடிச்சா கூட பரவாயில்ல ஒரு பதிவாவது உங்களுக்கு முதல்வரும் தான் அப்புறம் நம்ம எல்லாம் வந்து அண்ணன் கூப்பிடுவோம் எல்லாரும் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவோம் அடுத்த நாள் பார்த்தா வாரிசு பிறப்பால் பிறப்பால் பதவி அடைந்தவர் அண்ணன் சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க என்ன நடக்குதுன்னே தெரியல தூக்கத்துல இப்ப என்ன நடக்குதுன்னா ஆளுங்கட்சிக்கு தூங்கும் போது பொழுது இந்த கூட்டத்தை எப்படி அடக்கிறது ரசிகர் கூட்டம் ஆமாப்பா இப்படிதான் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழு தூக்கி போட்டாரு எண்பத்தி ஒன்பது வரைக்கும் வரமுடிய அவர் உயிரோட இருக்க வரைக்கும் வர முடியல ஏலனம் பேசுவதை நிப்பாட்டுங்கள் ஒருத்தரை ஒருமையில் பேசுவதை நிப்பாட்டுங்கள் மக்கள் வரவேற்பார்கள் தன்னுடைய தொழிலை தன்னுடைய பொருளாதாரத்தை தூக்கி எறிந்த தலைவரை வரவேற்பார்கள் ஆட்சியை அமைத்து பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடிய அரசாங்கங்கள் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பொருளாதாரத்தை தூக்கி எறிந்த ஒரு தலைவரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கப்படுகிறோம் அதற்கு ஒரு தைரியம் வேண்டும் அந்த தைரியத்துடன் தான் நம் நாமும் நம்முடைய தலைவரும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் ஏன் பூத் லெவல் செக்ரட்டரியும் எல்லாரும் ஒரே பயணத்தை நோக்கி செல்ல போகிறோம் நம்ம ஜெனரல் செக்ரட்டரி அண்ணன் இது கிளம்பும் போது நாலு மணி ஆனா ஆறு மணிக்கு இருந்தார் காலையில புதுசா உட்காந்து மேடையில் யூடியூப்ல உட்காந்துட்டு ஜான் ஆரோக்கிய சாமிக்கும் மாதவர்ஜுனாவுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் பொதுச்செயலாளருக்கும் பிரச்சனை பண்ணாதீங்க நாங்க ரொம்ப கிளியரா இருக்கும் ரொம்ப கிளியரா இருக்கும் இருக்கும் நான் அண்ணன் நம்பர் ஒன் நடிகர் இல்லை இண்டஸ்ட்ரியோட நம்பர் ஒன் நிறைய பேர் வந்து சினிமாவில் நடிச்சாங்க பிரபலமான அரசியல் வரணும் அரசியல் ஆனவன துணை முதலமைச்சர் ஆயிடணும் அவ்வளவுதான் இங்கே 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 உண்மையா இருந்து நம்பர் ஒன் ஆயிருக்காரு ஒரு இண்டஸ்ட்ரியில அதுக்கு ஒரு தைரியம் வேணும் அதுக்கு ஒரு உழைப்பு வேணும் அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வேணும் அதுக்கு ஒரு மக்கள் ஆதரவு வேணும் இங்கே மக்கள் ஆதரவு இல்லாம யாராலையும் நம்பர் ஒன் ஆக முடியாது நீங்கள் எந்த விதமான ராஜாங்கத்தை உருவாக்கலாம் நீங்கள் எந்த விதமான மன்னராட்சியை உருவாக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரஷ்ய புரட்சி புரட்சி இந்த புரட்சியை படியுங்கள் இந்த மன்னராட்சி அதிகாரத்தை யூஸ் பண்றது எங்க கட்சிக்காரங்க சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார் சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார் சிறைகளை பார்த்து பயப்படுவார்கள் நாங்கள் சிறையும் செல்வோம் ஜார்ஜ் கோட்டையும் செல்வோம் அடுத்த எதிர்கட்சி தலைவர் தான் எதிர்கட்சி தலைவர் தயாராவோம் நீங்கள் எதையும் செய்யுங்கள் எத்தனை போலீஸ் நம்ம தலைவர் சொன்னார் உங்களுடைய கூட்டணி உங்களுடைய கூட்டணி அறித்து உங்களுடைய கூட்டணி பலமான கூட்டணி இதெல்லாம் உடையும் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இரண்டாயிரத்தி பதினொன்னு தான் யோசிச்சாங்க திமுக முப்பது பர்சன்டேஜ் காங்கிரஸ் பத்து நாற்பது அதோடு சேர்ந்து பிஎம்கே எட்டு எல்லாம் சேர்ந்து ஐம்பத்தி அஞ்சு வர சொன்னாங்க ஆனால் இரநூத்தி மூணு தொகுதிகளில் அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா மேடம் ஜெயிச்சாங்க எதிர்கட்சி தலைவராக கூட ஆக முடியல தமிழக மக்களுக்கு தெரியும் ஆட்சியோடைய பிரச்சனை என்ன முப்பத்தி ஆறு பர்சன்ட் ஜிபி விலை ஏற்றி இன்னைக்கு எந்த இண்டஸ்ட்ரியும் ரன் பண்ண முடியல நீங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பத்துமா ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் பிடிக்கிட்டீங்க மக்கள் கிட்ட இதையெல்லாம் என்னுடைய தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து பேசுவார் கூடிய விரைவில் அவருடைய பயணம் அவருடைய ஒவ்வொரு நொடியோடைய பயணம் தமிழகத்தில் அதிர்வலைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஏற்படுத்தியது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஏற்படும் தமிழகத்தில் ரெடி எல்லாரும் சொல்லுவாங்களே தேர்தல் அரசியல் இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் ஒரு பெரிய மினிஸ்டர் அவர் வந்து பூத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாரு அவர் கோயம்புத்தூர் பக்கம் வந்து எல்லாத்தையும் திருச்சி பக்கம் பார்த்து ஒருத்தர் வந்து திருவண்ணாமலை பக்கம் பாத்துக்குவாரு பத்து இன்ஜினியரிங் காலேஜ் வச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மக்கள் தூக்கி போட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்களை கொண்டு வரும் போதும் பண பலத்தை நோக்கி இல்லை மக்கள் செல்வாக்கை நோக்கி எங்களிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் உழைப்பு இருக்கிறது தைரியம் இருக்கிறது நல்ல தலைவர் இருக்கிறார் அதோடு சேர்ந்த உண்மை கொள்கை இருக்கிறது அஜெண்டா ரெடி முக்கியமா அடுத்தது ஒரு விஷயம் திரு ஜன்ஸ்வராஜ் தலைவருடைய பிரசாந்த் கிஷோர் அவர் ஏன் இங்கே வந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக வரும்போது வரல பயம் வேற ஒண்ணு பயம் ஒரு தலைவரை நோக்கி எங்கள் தலைவரை நோக்கி பல அறிவாளிகள் வருவது ஒரு இயற்கை இதுல என்ன தவறு இதுல என்ன தவறு இருக்கிறது ஃபுட்பால்ல மெஸ்ஸி சொல்லுவாரு நான் வேர்ல்டு கப் நம்பர் ஒன்னா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்னா இது ஒரு டீம் கேம் குழுவோடு சேர்ந்து விளையாண்டதனால் நான் நம்பர் ஒன் ஆனேன் நாங்கள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு கொடுங்க அந்த நாற்பத்தஞ்சு சீட்டை வாங்கிட்டு எம்எல்ஏ ஆகிறதுக்கு வரல ஆட்சி அமைக்க வந்திருக்கோம் மக்களோட பேரோட ஆட்சி அமைக்க வந்திருக்கோம் ஆட்சி அமைப்பதற்கு எல்லா சிந்தனை கொண்டவர்களும் இந்த கட்சியில் வரும் பொழுது இது மன்னராட்சி இல்லை அறிவு இருக்கவங்கெல்லாம் கட்சிக்குள்ள வரக்கூடாது ஒரு துதிப்பாடிகளும் சட்டசபையில் பார்ப்போமே பாலிசி மேக்கிங் பத்து மாணிக்க மானிய கோரிக்கை ஒரே நாள நிறைவேற்றிடுவாங்க பத்து மானிய மாணிக்க இனியாவது நிறைவேற்றி பார்த்துருக்கீங்களா ஏன்னா துதிப்பாடல் வாழ்க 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 தமிழக மக்கள் ஒளிக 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 இதுதான் போயிட்டு நாங்கள்லாம் மேலே போயிட்டே இருப்போம் நாங்கள்லாம் ரோட்டில் நின்றுட்டு இருப்போம் இவ்வளோதான் சட்டசபை இப்படி தான் போயிட்டு இருக்கு இதை உடை தெரிய திரு ஜான் ஆரோக்கியசாமி எப்பொழுது நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்களோ நானும் என்னுடைய பங்கு இருக்கிறதோ இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பொருளாளர் பொறுப்பாளர்கள் ஜென்ரல் செக்ரட்டரி அதோடு சேர்ந்து ஜன் சிவராஜ் தலைவர் ஜன் சிவராஜ் பார்ட்டியுடைய தலைவர் நம்மளோடு இணைந்து வேலை செய்ய வரார் இல்லைன்னா தவறு நம்மளுடைய கொள்கைகளை நம்மளுடைய ஐப்பெரும் தலைவர் கொள்கைகளை நம்மளுடைய எல்லா கொள்கைகளையும் உள்வாங்கி அதற்கான தேர்தல் பிரச்சாரத்தில் நம்மளோட சேர்ந்து இன்னும் பல இன்னும் பல பேர் வரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க இன்னும் பல தலைவர்கள் வர ரெடி போகிறாங்க வரப்போகுது ஸோ அதனால எப்படி நூற்றாண்டுகள் கழித்து ஒரு புதிய மாற்றங்களும் புரட்சிகளும் உருவாகுமோ அவரை பத்தி நான் ஒன்னே ஒன்று சொல்லணும் பிரசாந்த் குஷோர் அவர்களை அவரோட பயணித்ததுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் மெஜாரிட்டி கவர்மெண்ட் திமுக வந்ததே கிடையாது அவருடைய சிந்தனைகளும் ஒரு முக்கிய காரணம் வெற்றி பெற்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதே போல வெஸ்ட் பெங்கால்லையும் டெல்லி எலெக்ஷன்லயும் கெஜ்ரிவால் அவர்களை வின் பண்ண வைக்கும் பொழுது நான் தனிப்பட்ட முறையில் பார்த்துருக்கேன் மிகப்பெரிய பிரைம் மினிஸ்டர் ஹோம் மினிஸ்டர் கேம்பெயின் பெரிய கேம்பெயின் போன எலெக்ஷன் போன எலெக்ஷன்ல ஆனால் அதுக்கான அந்த நேரத்தில் வந்து திரு கெஜ்ரிவால் அவர்கள் ஜெயிக்க முடியாதுங்கிறத சொன்னுச்சு ஒரு சிந்தனையை கரெக்டாக வந்து ஒரு டிசைன் பண்ணார் கட்சியோடைய கோஆர்டினேஷன்ஸை உருவாக்குனாரு அந்த கோஆடினேஷனோட சேர்ந்து வரும் பொழுது அன்றைக்கு பிஜேபி மிகப்பெரிய தோல்வியை ஏற்படுத்தியது ஸோ இன்னைக்கு இன்னும் மிகப்பெரிய தலைவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள் வர வர வரக்கூடாது என்பது நிச்சயமல்ல ஏனென்றால் நாம் ஒரு ஆட்சியை மக்கள் துணையுடன் ஒரு ஊழலற்ற ஆட்சியை உருவாக்க இங்கே எல்லோரும் ஒரு உறுதியேற்க வந்திருக்கின்றோம் அந்த உறுதியுடன் நம்மளுடைய பயணத்தை உருவாக்குவோம் நம்பிக்கையுடன் தைரியத்துடன் நம்மளுடைய பயணத்தை உருவாக்குவோம் வாய்ப்பு கொடுத்த தலைவர் அவர்களுக்கும் பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றி வெற்றி நிச்சயம் ఇట్స్ టైమ్ ఫలిటేట్ స్పల్ గస్ట్ ఆఫ్ ది డే ఇండియా మోస్ట్ రిన్ౌండ్ అండ్ రెస్పెక్టెడ్ పొలిటల్ స్ట్రాటజిస్ ద మాస్టర్